Pope Francis ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் நாள் அன்று பிறந்தார். இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் பதிமூன்றாம் நாளில் கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்றி அறுபத்தி ஆறாம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் வத்திக்கான் நகரின் தலைவரும் ஆவார். இவர் அர்ஜென்டினா நாட்டை சார்ந்தவர். தென் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை இவரே. மேலும் Jesus சபையிலிருந்து திருத்தந்தை பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபரும் இவராவார். மூன்றாம் கிரகோரிக்கு பிறகு கடந்த ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளில் ஐரோப்பாவுக்கு வெளியே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை என்ற சிறப்பு இவருக்கு உண்டு. தொள்ளாயிரத்தி பதிமூணிலிருந்த திருத்தந்தை லாண்டோவுக்கு பின்பு தனக்கு முன்னிருந்த திருத்தந்தையரின் பெயரை தனது ஆட்சி பெயராக தேர்வு செய்யாத இரண்டாம் திருத்தந்தை இவராவார். இவர் தம் தாய்மொழியாகிய எசுப்பானியம், தம் பெற்றோரின் பூர்வீக மொழியான இத்தாலியம் மற்றும் லத்தீன், செருமானியம், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளை நன்கு பேச அறிந்தவர். Pope Francis நுரையீரல் அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டு தனது எண்பத்தெட்டாவது அகவையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் நாளன்று இறந்தார். இவர் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக திருச்சபையை தூய ஆவியின் துணையோடு வழிநடத்தி உலகிற்கு Jesus வின் இரக்கம் மிகுந்த முகத்தையும் உள்ளத்தையும் தம் செயல்களால் வெளிப்படுத்தி ஏழை எளியவரையும் அடிமைகளையும் இறையாட்சியின் அடையாளமாக காண்பித்தார். உலக அமைதிக்காக செபத்தாலும் தம் ஈடுபாட்டாலும் தொடர்ந்து பாடுபட்டவர். இவரது இறப்பு கத்தோலிக்க திருச்சபைக்கு மட்டுமல்ல, அனைத்துலகிற்கும் மிகப்பெரிய இழப்பு.